அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் அடைந்த நிலையில் இது தொடர்பாக மருத்துவமனையில் CBCID விசாரணையை தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைந்திருக்கிறார். செந்தில், தற்போது எவ்வாறு இந்த விசாரணையானது தொடங்கப்பட்டிருக்கிறது? யாரெல்லாம் இந்த விசாரணைக்குள் கொண்டு வரப்படவிருக்கிறார்கள்?
அபிநயா, kallakurichi கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 223 பேருக்கு மேல் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் kallakurichi மற்றும் சேலம் ஜிப்மர், புதுச்சேரி ஜிப்மர் ஆகிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் 59 பேருக்கு மேல் மரணமடைந்த நிலையில் தமிழக அரசு உத்தரவின் பேரில் CBCID போலீசார் வினோத்குமார், SP Vinodkumar தலைமையில் 5க்கும் மேற்பட்ட 5 தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசாரணையில் கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம், அந்த பகுதியில் கள்ளச்சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட சாராய வியாபாரிகள் மற்றும் அதில் முக்கிய மெத்தனால் சப்ளை செய்த முக்கிய குற்றவாளியான சிவகுமார், சென்னையைச் சேர்ந்த சிவகுமார் மற்றும் மாதேஷ் உள்ளிட்ட 7 பேரும் நேற்று இரவு கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இதுவரை இந்த வழக்கில் 21 பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது CBCID போலீசார் அடுத்த கட்டமாக kallakurichi மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உள்நோயாளிகளான ஏறக்குறைய 140க்கும் மேற்பட்ட நோயாளிகளிடம் தற்பொழுது விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தாங்கள் எங்கு எந்த பகுதியில் எப்பொழுதும் வழக்கமாக இந்த மதுவை வாங்கி அருந்துவீர்கள், அன்றைய தினம் நீங்கள் அருந்திய பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகள் என்ன என்பன போன்ற கேள்விகளை கேட்டதாக தெரிகிறது. தற்பொழுது வினோத்குமார் தலைமையிலான போலீசார் மேற்கொண்டு மற்ற மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவரிடம் விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.